அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஐந்து நிமிட மதரசா குர்ஆன் ஹதீஸின் ஒளியில் ஒன்றாவது தலைப்பு இஸ்லாமிய வரலாறு. விண்ணையும் மண்ணையும் படைத்தது யார்? அல்லாஹ் தாலா அகிலங்களையும் அவற்றிலுள்ள பொருட்களையும் முன்மாதிரியின்றி படைத்தான். பூமியையும் வானத்தையும் படைத்தது பற்றி புனித குர்ஆனில் பல இடங்களில் விவரிக்கப்பட்டுள்ளன. மேலும் எதை எத்தனை நாட்களில் படைக்கப்பட்டன என தெளிவாக சில இடங்களில் விளக்கப்பட்டுள்ளது. இந்த அனைத்து வசனங்களையும் முன்வைத்து பார்க்கும்போது நாம் விளங்குவது என்னவெனில், முதலில் பூமியின் கரு உருவாக்கப்பட்டது. பிறகு வானத்திற்கு கருவை புகையின் வடிவில் உருவாக்கப்பட்டது. அதன் பின் பூமியை தற்போதுள்ள தோற்றத்தில் விரிவுபடுத்தப்பட்டது. அத்துடன் பூமியின் அனைத்து பொருட்களும் படைக்கப்பட்டன. அதன் பிறகு ஏழு வானங்களும் அமைக்கப்பட்டன. இவ்வாறாக பூமி, வானம் இவை இரண்டுக்கும் இடையே உள்ளவை நிலை பெற்றன. இவை யாவும் ஆறு நாட்களில் உருவாக்கப்பட்டன. இது பற்றி அல்லாஹ் கூறுவதாவது, நாம் தான் பூமியையும் வானத்தையும் அவை இரண்டுக்கும் இடையில் உள்ள அனைத்தையும் ஆறு நாட்களில் படைத்தோம். இவற்றை படைப்பதில் எத்தகைய களைப்பையும் நாம் தீண்டவில்லை என்பதாக சூரா கஹஃபிலே முப்பத்தி எட்டாவது ஆயத்திலே அல்லாஹ் வானம் பூமியின் படைப்பை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். இரண்டாவது தலைப்பு அன்னலாரின் அற்புதம், நட்சத்திரங்கள் வருகை. ஹஜரத் உஸ்மான் இப்னு அபுல் ஆஸ் ரலி அல்லாஹ் அவர்களின் தாயார் கூறுவதாவது, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பிறப்பின் போது நான் அவ்விடம் இருந்தேன். நபி அவர்கள் பிறந்ததும் அந்த வீடே பிரகாசமானது. நட்சத்திரங்கள் வெகு அருகில் வந்திருந்ததை கண்டேன். அவை என் மீது விழுந்துடுமோ என நான் கருதும் அளவிற்கு மிக சமீபத்தில் இருந்தன என்பதாக கூறுகிறார்கள். பைஹக்கிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. மூன்றாவது தலைப்பு ஒரு ஃபர்லை பற்றி, தொழுகைக்காக தூய்மை அடைதல். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், ஈமான் கொண்டோரே, நீங்கள் தொழுகைக்கு தயாராகும் போது உங்கள் முகங்களையும் முழங்கை வரை உங்கள் கைகளையும் கழுவி கொள்ளுங்கள். உங்கள் தலையை ஈரக்கையால் தடவி மசாஜ் செய்து கொள்ளுங்கள். உங்கள் கால்களை கணுக்கால் வரை கழுவிக்கொள்ளுங்கள். நீங்கள் பெருந்தொடக்கூடியோராக இருந்தால் குளித்து தூய்மையாகிக் கொள்ளுங்கள் என சூரா மாயிதாவிலே அல்லாஹ் அடியார்களுக்கு உபதேசம் செய்கிறான். நான்காவது தலைப்பு ஒரு சுன்னத்தை பற்றி. துஆ ஓர் வணக்கமாகும். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறான், என்னிடம் துஆ கேளுங்கள், நான் உங்களின் துஆக்களை ஏற்கிறேன் என சூரா முஃமினிலே அறுபதாவது ஆயத்தில் அல்லாஹ் கூறுகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், துஆவும் ஒரு வணக்கமாகும். இந்த ஹதீஸ் திர்மிதியிலே பதிவு செய்யப்படுகிறது. ஐந்தாவது தலைப்பு, ஒரு முக்கிய அமலின் சிறப்பு. நஷ்டம் நீங்கிட ஓதும் துஆ. நஷ்டம் நீங்கிட ஓதும் துஆ. காலையிலும் மாலையிலும் கீழ்காணும் துஆவை மும்மூன்று தடவை ஓதுபவருக்கு எந்த நஷ்டமும் ஏற்படாது என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அருளினார்கள். பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்லி வலா ஃபிஸ் ஸமாஇ வஹுவ ஸமீஉல் அலீம். இதன் பொருளாவது, அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பிக்கின்றேன், அவனது பெயரின் பரக்கத்தால் பூமி மற்றும் வானத்தில் உள்ள எதுவும் எத்தகைய நஷ்டத்தையும் ஏற்படுத்த முடியாது, அவன் கேட்பவனும் அறிபவனாக இருக்கின்றான் என்ற இந்த துவாவை ஓத கூறுகிறார்கள். இது திர்மிதி ஹதீஸ் செய்யப்பட்ட ஹதீஸ் ஆகும். ஆறாவது தலைப்பு, ஒரு பாவத்தை பற்றி. வட்டியை உண்ணுதல். குர்ஆனில் அல்லாஹ் தஆலா கூறுகிறார், எவர்கள் வட்டியை உண்ணுகிறார்களோ அவர்கள் ஷைத்தான் தீண்டியதால் பைத்தியம் பிடித்தவர்களைப் போல் மண்ணறைகளிலிருந்து மறுமையில் எழுப்பப்படுவார்கள் என சூரா பக்கராவிலே வட்டியினுடைய கோரத்தை அல்லாஹ் அடியார்களுக்கு விவரிக்கின்றான். ஏழாவது தலைப்பு, உலகத்தை பற்றி. உலகை கொண்டு திருப்தி அடைதல். குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், மறுமையை விட இவ்வுலக வாழ்க்கையை கொண்டே நீங்கள் திருப்தி அடைந்து விட்டீர்களா? மறுமைக்கு முன்பு இவ்வுலக இன்பம் மிகவும் அற்பமானது. எனவே எவரும் உலக இன்பத்தில் மூழ்கி மறுமையை மறந்துவிட வேண்டாம் என சூரா தௌபாவிலே அடியார்களுக்கு மறுமையின் வெகுமதியை பேசுகிறான். எட்டாவது தலைப்பு, வர் மறுமையை பற்றி. பிரேதத்தின் நிலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், பிரேதத்தை தூக்கி கொண்டு மக்கள் நடந்து போகும்போது அது நன்மைகள் புரிந்த பிரேதமானால் எத்தனை விரைவாக கொண்டு செல்லுங்கள் என கூறும். என்னை விரைவாக கொண்டு செல்லுங்கள் என கூறும். அது பாவம் புரிந்த பிரேதமானால் அந்த சப்தத்தை, ஐயோ என் கை சேதமே, என்னை எங்கே கொண்டு செல்கிறீர்கள் என்று அந்த பாவமான பிரேதம் கேட்கும். அந்த சப்தத்தை ஜின் மற்றும் மனிதர்களை தவிர மற்றெல்லா படைப்புகளும் கேட்கின்றன. ஒருவேளை மனிதன் கேட்டுவிட்டால் மயங்கி விழுந்து விடுவான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபு சயீதுல் குத்ரி ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரி ஹதீஸ் கிரந்தத்திலே ஆயிரத்தி முன்னூத்தி பதினாலாவது ஹதீஸாக பதிவு செய்யப்படுகிறது. ஒன்பதாவது தலைப்பு, நபி வழி மருத்துவம். எல்லா நோய்களுக்கும் சிகிச்சை. ஹஜரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவி கூறியதாவது, நான் ஒருமுறை நோயுற்ற போது என்னை காண வந்த நபி அவர்கள் இந்த துவாவை ஓதி என் மீது ஊதிவிட்டு, உஸ்மானே இதையே ஓதி ஊதி கொள்ளுங்கள் என்றார்கள். பிஸ்மில்லாஹி ரஹ்மானி ரஹீம். உஐதுக பில்லாஹில் அஹதி ஸமதில்லதி லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத் மின் ஷர்ரி மா யஜித் என்ற துவாவாகும். இது எல்லா நோய்களுக்கும் சிகிச்சை என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பத்தாவது தலைப்பு, அண்ணலாரின் அறிவுரை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மக்களுக்கு தீனை கற்பியுங்கள், மேலும் நன்மாராயம் கூறுங்கள், மேலும் சிரமத்தை உண்டு பண்ணாதீர்கள். உங்களில் எவருக்கேனும் கோபம் வந்தால் மௌனமாக இருந்து விடுங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். முஸ்னத் அஹ்மது ஹதீஸ் கிரந்தத்திலே பதிவு செய்யப்படுகிறது.
அல்லாஹ் அல்லாஹ் எதை கேட்டோமோ அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. சுபஹான் அல்லாஹ் பிஹம்திஹி சுபஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். ஆமீன். ஹைரி. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.